வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் மே 27 2024, இன்று திங்கள். சரி, இன்றைக்கு வந்திருக்கின்ற தினமலர் குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. புதிர்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம். 1, ஒவ்வொரு கட்சிக்கும் இது உண்டு. ஒவ்வொரு கட்சிக்கும் எது உண்டுப்பா? கொள்கை, கோயில்கை, இது 3 எழுத்து. இப்போ கொள்கைலாம் எதுவும் கிடையாது, அதனால் வந்து கொள்கையெல்லாம் போட முடியாது. 4 எழுத்தில் சொல்லணும். ஒவ்வொரு கட்சிக்கும் இது உண்டு. கொள்கை, சின்னம், சி இன்ன இம், இது சிஎன் மட்டும் பார்த்துடலாம். 1 மேலிருந்து கீழ். தமிழ்நாட்டின் முதல் மாதம். தமிழ்நாட்டின் முதல் மாதம் சித்திரை. ஸோ சித்திரை நான் போட்டுடுறேங்க. சித்திரை. சித்திரைன்னு ஒன்று ஞாபகம் வருது. நம்ம பெரும் தலைவர் வந்து ஒருத்தர் ஒன்று சொல்லியிருக்கிறாரு. மாதமோ சித்திரை, மணியோ பத்தரை, உங்களை தடுவுவதோ நித்திரை, மறவாடு இடுவீர் மறவாது இடுவீர் எமக்கு முத்திரை அப்படின்னாராம். யார் அந்த தலைவர்? இது ஓட்டு கேட்டு போகும்போது அவர் பேசியது. இது ரொம்ப பிரபலமான ஒரு வாசகம். தெரிஞ்சு அப்படியே கமெண்ட்ஸில் போட்டு விடுங்க. சரி, 1 இடமிருந்து வலம் பார்க்கலாம். சீல ஆரம்பிக்குது. ஒவ்வொரு கட்சிக்கும் இது உண்டு, சின்னம் உண்டு. இப்போ அது மட்டும்தான் இருக்குது, கொள்கையெல்லாம் இல்லை நிறைய கட்சிக்கு. சரி, 3 கீழே இருந்து மேல் என்ன இருக்குது. கோடையில் குளிர் டேஸும் அருந்துவது சுவை தரும். குளிர் பானம் அருந்துவது சுவை தரும். பானை போட்டுடலாம். 3 இடமிருந்து வலம் பானை ஆரம்பிக்குது. மண்ணுக்கு மரம் டேஸ்மா, மண்ணுக்கு மரம் பாரமா. இது ஒரு பழைய பாடல்ல. மண்ணுக்கு மரம் பாரமா, மரத்துக்கு கொடி பாரமா, கிளை பாரமா அப்படின்னு ஒன்று வரும். எஸ். சரி, 9 கீழே இருந்து மேலே ரம்முன்னு முடியுது. என்ன ரம் பார்க்கலாம். விரைவாக செயல்படுதல். விரைவாக செயல்படுதல் வந்து துரிதம். 5 இடத்துல போடணும். விரைவாக செயல்படுதல். அவசரம் போடலாமா? அவசரம். இது எல்லாமே ஏற்கனவே போட்ட மாதிரியே ஞாபகம் இருக்கேப்பா, ஒரு மாதத்துக்குள்ளே. சரி இருங்க பார்க்கலாம். வரைன்னு இருக்குது. 7 வளம் இருந்த இடம். டேஸ் வாழ வைக்கும் தமிழகம். 7 வளம் இருந்த இடம். டேஸ் வாழ வைக்கும் தமிழகம் சொல்லுவாங்கள்ல, வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம். பார்த்திங்கன்னா சேட்டுலாம் வந்து குஜராத்தில் ராஜஸ்தான்லேருந்து வந்து இங்கே நல்லா வாழ்ந்துட்டுருக்கான். ஸோ அதனால் வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம் தான் அது. 5 இடமிருந்து வலம் சேல ஆரம்பிக்குது. பரத கலைஞர்களின் கால்களில் அணிவது. பரத கலைஞர்கள் கால்களில் அணிவது சலங்கை தான். சலங்கை. அடுத்தது வந்து 9 இடமிருந்து வலம். 9 இடமிருந்து வலம். வெள்ளை டேஸ் பற்றி தண்டோரா போடப்பட்டது. வெள்ளை டேஸ் பற்றி தண்டோரா போடப்பட்டது. வெள்ளை அபாயமா? அபாயம். இது பாவான்னு மட்டும் பார்த்துட்றேன். 10 மேலிருந்து கீழ். சிறை இருக்கும் ஊர் ஒன்று டேஸ் எங்கோட்டை. ஓகேங்க. 1 வெள்ளூர், பாளையங்கோட்டை, புழல். ஸோ இது வந்து எங்கோட்டை வந்து பாளையங்கோட்டை.
ஸோ பாளை அபான் வந்துருச்சு. 9 இடமிருந்து வலம். வெள்ள டேஸ் பற்றி தண்டோரா போடப்பட்டது, வெள்ள அபாயம். 13 கீழிருந்து மேல் ஏன் இங்கே இருக்குது. இது சின்ன வார்த்தையை முடிச்சிடலாமா? 13 வலம் இருந்த இடம் லைல முடியுது. 13 துவாரம். துவாரத்திற்கு இன்னொரு வார்த்தை துளை. துளை இங்கே துய இங்குன்னு இருக்குது. 13 கீழே இருந்து மேல் இல்லைப்பா, 11க்கு அப்புறம் 19 போயிட்டாங்க. இப்போ 2 மேலிருந்து கீழ் பார்க்கலாம். 2 மேலிருந்து கீழ் பாம்பு தவளையை டேஸ். பாம்பு தவளை என்ன பண்ணுச்சு? இங்கு எது அப்படின்னு இருக்குது. பாம்பு தவளை இங்கியது, விழுங்கியது போடலாமா? விழுங்கியது. சரி, அப்புறம் வந்து இது பார்த்துடலாம். 2 இடமிருந்து வலம் வீழ ஆரம்பிக்குது. ஆசை. ஆசைக்கு இன்னொரு வார்த்தை வீழ ஆரம்பிக்கிறது, விருப்பம். 4 கீழிருந்து மேல் இப்போ இருக்குது, என்னென்னு பார்க்கலாம். கோப்பை ஆங்கிலத்தில், கோப்பை ஆங்கிலத்தில் வந்து கப்பு தான். காலேஜில் படிக்கும்போதெல்லாம் அந்த அரியர்ஸ் வாங்கின பசங்களை பார்த்து கேட்பாங்க, மச்சி எத்தனை கப்பு வாங்கியிருக்க, வழக்கமாக கப்பு வாங்குவியே அப்படின்ட்டு. ஸோ கப்புனா எங்களுக்கு காலேஜில் லைஃப்பில் வந்து அரியர்ஸ் அப்படின்னு அர்த்தம் காலேஜ் பசங்களுக்கு. 11 கீழிருந்து மேல் இம்முன்னு முடியுது. ஓசி. ஓசி அப்படிங்கிறது வந்து இம்ல முடியுது, இலவசம் தான் அது. இலவசம் போட்டுடலாம், இலவசம். 8 வலம் இருந்த இடம் லால ஆரம்பிக்குது. தயிரை கொண்டு தயாராகும் பானம், மோர் தான் அது. இங்கே லால ஆரம்பிச்சதுன்னா போடலாம். இது பஞ்சாபி பானம், லஸ்ஸி. சரி, அப்படியே வந்து இங்கே வந்துடலாமா? 14 மேலிருந்து கீழ் பார்க்கலாம். ஜெயம். ஜெயத்திற்கு இன்னொரு வார்த்தை வெற்றி தான். 3 எழுத்துல வெற்றி என்றால் ஜெயம். 16 இடமிருந்து வலம் இரு இருக்குது. கற்பது. கற்பதுக்கு இன்னொரு விஷயம், இன்னொரு வார்த்தை என்னது? இரு இருக்குது. கற்றல் போடலாமா? கற்பதுன்னா கற்றல். கற்றல். 16 மேலிருந்து கீழ் கால ஆரம்பிக்குது. நாணத்தில் காதலியின் டேஸ் சிவந்தது. நாணத்தில் காதலியின் என்ன சிவக்கும்? காதலியின் கன்னம் சிவந்தது. கன்னம் போட்டுடலாம். இன்றின்னு இருக்குது. 18 இடமிருந்து வலம். அது என்னன்னு பார்க்கலாம். செய்த உதவிக்கு சொல்வது. செய்த உதவிக்கு சொல்வது நன்றி தான். சரி, 25 வலம் இருந்த இடம் இம்ல முடியுது. நாணம். நாணத்திற்கு இன்னொரு வார்த்தை இம்ல முடிகிறது. வெட்கம் போடலாமா? வெட்கம். நாணமோ இன்னும் நாணமோ. இது புரட்சி தலைவர் பாட்டில் என்ன போடுன்னு தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் போட்டு விடுங்களேன். பாட்டு செமையான பாட்டு தான். 25 கீழே இருந்து மேல் வெள்ளுன்னு இருக்குது. அதிகம். அதிகத்திற்கு எப்படிப்பா வேலை ஆரம்பிக்குது? சரி, நீங்கள் இதையும் பார்த்துடலாம். 21 என்ன சொல்ல வராங்க? 21 மேலே இருந்து கீழ். கடற்கரை ஆங்கிலத்தில், கடற்கரை ஆங்கிலத்தில் ரெண்டு இடத்துல பீச் தான் அது. பி இட்டு வராதே, நான் இச்சா மாற்றிடுறேன், பீச்சு. அப்போ வந்து நாணம் வந்து வெட்கம் கிடையாது, வேறு ஏதோ இருக்குது. நாணமோ இச்சு வர மாதிரி நாணத்துக்கு என்ன சொல்லலாம்? இச்சு இம் இருக்குது. வெட்கம் இல்லை, கூச்சம் போடலாம். இச்சும் இருந்தால் கூ இச்ச இம். ஸோ நாணம் வந்து கூச்சம் என்று படித்துக் கொள்ளுங்கள். பிழைக்கு வருந்துகிறோம், மன்னிக்கவும். ஸோ கூச்சம் அது நாணம் என்றால். அப்போ கூல ஆரம்பிக்குது, இல்லை முடியுது. 25 கீழே இருந்து மேல். அதிகம், அதிகம் வந்து கூடுதல், கூடுதல். சரி, அப்படி இங்கே வந்துடலாமா? தான ஆரம்பிக்குது. என்ன கேட்குறாங்கன்னு பார்க்கலாம். 6 மேலிருந்து கீழ் தா. சோளம் போன்றவை டேஸ் என்பர். சோளம் போன்றவை சிறுதானியம். இங்கே தான் ஆரம்பிக்குது. 4 எழுத்து தானியம் சொல்ல வராங்கன்னு நினைக்கிறேன். சோளம் போன்றவை தானியம் தான், தானியம். 12 வலம் இருந்த இடம் ஏ இருக்குது. பீதி, பீதிக்கு வந்து ஏல இருக்கிற ஒரு வார்த்தை என்ன சொல்லுங்கள்? பீதி, கிளி, கிளி, பயம். சரி, 19 கீழிருந்து மேல் ஆ இம்ல முடியுது. 19 மெதுவாக, அப்படியே ஸ்லோவாக பண்ணுறது. அது இம் என்ன சொல்லுது? என்ன இம் சொல்ல வராங்கப்பா? மெதுவாக, நிதானம், நிதான இம்மா நேல ஆரம்பிக்குதுன்னு ஒரு வார்த்தை. 15 என்னென்னு பார்த்துடலாம். முத்து குளிப்பவர்கள் டேஸ் பிடிக்க கற்றுக்கொள்ளணும். முத்து குளிக்கிறவங்க வந்து இதை ஏற்கனவே கேட்டிருக்காங்கப்பா. தம் பிடிக்க கற்றுக்கொள்ளணும். மூச்சை இழுத்து பிடித்து கொள்வது ரொம்ப நேரத்துக்கு வந்து தம் பிடிக்க கற்றுக்கொள்ளணும். அப்போ வந்து நிதானம் வராதே. 19 கீழே இருந்து மேல் மெதுவாக, நிதானமாக இல்லை, தம்மில் முடிகிறது, மெதுவாக நடந்தது. தாமதமாக, தாமத இம் தாவான்னு பார்த்துடலாம். 19 இடமிருந்து வலம். எதிரி நாட்டினர் திடீர் டேஸ் நடத்தினர், திடீர் தாக்குதல் நடத்தினர். ஸோ 19 தாக்குதல். அப்போ தாதம்னு இருக்குது. 19 கீழிருந்து மேல் மெதுவாக, தாமதமாக. 22 கீழிருந்து மேல் இக்கு இருக்குது. தேக்கு ஆங்கிலத்தில், ஆங்கிலத்தில் டேக்க, தேக்கு என்றால் தமிழில் தேக்கு என்றால் ஆங்கிலத்தில் டீக்கு, டீக், தேக்கு டீக்கு. சரி, 20 கீழே இருந்து மேல் கூழ் ஆரம்பிக்குது. கூழானாலும் டேஸ்து குடி, குளித்து குடி, குளிச்சுட்டு குடிங்கப்பா. சரி, 17 வலம் இருந்த இடம் வெளியில் முடியுது. கேழ்வரகு சென்று கொண்டு செய்யப்படும் உணவு கேழ்வரகு களி.
சரி, 23 கீழே இருந்து மேல் தகன்னு இருக்குது. அது என்ன தக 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 தங்க வேட்டை பார்க்கலாம். அனுகூலம் இல்லாதது, சாதகம் எதிர்ச்சொல். சாதகத்திற்கு எதிர்ச்சொல் பாதகம்தான். பாதக இம். அப்புறம் 24 23 இடமிருந்து வலம். சீரடி புட்டபர்த்தியில் கேட்கும் நாதம். சீரடி புட்டபர்த்தியில் என்ன நாதம் கேட்கும்? பாபா தான், பாபா. பால் அப்படின்னு இருக்குது. 24 கீழே இருந்து மேல் பாம்புக்கு இது வார்க்காதே, பாம்புக்கு பால் வார்க்காதேன்னுவாங்க, பால். அவ்வளவுதான், எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. நான் அப்படியே க்ளோஸ்அப் காட்டுறேன், ஒரு வாட்டி சரி பார்த்துக்கலாம். இன்று என்னுடன் சேர்ந்து இந்த குறுக்கு எழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.